ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து அப்படியே ரூமுக்குள்ளே வந்து அந்த ரவுடி பேபின்றதை வந்து அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்கங்க. இங்கே வந்து பாப்பா கிட்ட வந்து காவேரி வந்து பேசும். நான் தான் எப்போவுமே விஜய்க்கு ஃபஸ்ட்டு, நீ நெக்ஸ்ட்டு தான். ஆனால் எப்போவுமே உங்கள் அப்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணும் போது சாப்பிட்டியா காவேரி, ஜூஸ் குடிச்சியா காவேரி, இப்படி இரு அப்படி இருன்னு எல்லாமே அப்பா உன்னை பற்றி தான் விசாரிக்கிறாங்க. நம்ம பாப்பா நம்ம பாப்பான்னு கேட்குறாரு. ஆனால் நான் சொல்கிறேன் குட்டி பாப்பா, ஃபஸ்ட்டு அப்பா எனக்கு தான், ரெண்டாவது தான் உனக்கு, புரியுதா? அடுத்து காவேரி அப்படியே சிரிக்கும். பாரேன், நான் லாஸ்ட்டாக என் பாப்பாக்கிட்டேயே நான் சண்டை போடுறேன். இல்லைடா, ஃபஸ்ட்டு அப்பா உனக்கு தான், அம்மா ரெண்டாவது தான்ட்டு. காவேரி அந்த க்யூட்டாக பேசும்போது அப்பா பார்க்கவே அவ்வளோ ஜாலியாகவே இருக்குங்க. நம்மளாம் காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து இருக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் விஜய் வந்து காவேரியோடு இருந்து ஒவ்வொரு சீனுமே வந்து அவ்வளோ நேச்சுரலாகவே இருக்குது. நம்ம காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க விஜயே நினச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.